என் அருமை நண்பர்களே, சிவா இயக்கத்தில் தல அஜித் நடித்து வரும் விவேகம் படம் சர்வதேச தீவிரவாத பின்னணியில் தயாராகி வருகிறது. இந்த படத்தில் வில்லனாக இந்தியின் பிரபல நடிகர் விவேக் ஓப்ராய் நடித்து வருகிறார். படத்தின் நாயகி காஜல் அகர்வாலும் ஸ்பெஷல் இருபத்தாறு உள்ளிட்ட பல இந்தி படங்களின் மூலம் இந்தி பட ரசிகர்களுக்கு அறிமுகமானார். அதனால் விவேக படத்தின் இந்த இந்தி பதிப்பை பிரம்மாண்டமாக வெளியிட உள்ளனர். சுமார் எட்டு கோடிகளுக்கு இந்தி பதிப்பு வாங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ வேணும்னாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thanks for watching. Please subscribe our channel.
Drop it.